ஆ வீடியோ எடுக்கல. இப்போ தான் வேலையில எல்லாம் சூடு பிடிக்கும். கேடரை இப்போ கட் பண்ணி கொண்டிருக்கலாம். ஒவ்வொரு ஒரு வேலைக்கும் ஒரு ஒரு பிரித்து பிரித்து கொடுத்து கொண்டு
எங்களுக்கு இதுதான் பிரதான பாதை, இதுதான் முக்கியமா, இதுதான் முக்கியமா.
வந்து இலங்கை இராணுவம் வந்து துப்புரவு பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கு பாருங்க. பார்த்து போங்க, வழக்குது.
சரி.
அது முதலே இந்த பாலம் கீழே அந்த இது போட்டிருந்தவங்க தடை.
ஓ.
இந்த பாதையில் தான் உள்ளே போக முடியும். பாலம் போடுற வேலை நடந்து கொண்டிருக்கு. தூக்குறதுக்காக கொழுவின பட்டி வந்து அறுந்துட்டு போது நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்க கண்டாவளை என்ற ஒரு ஊரில் நிற்கிறேன். இந்த இடத்துல வந்து ஒரு பாலம் ஒன்று பாரிய அனர்த்தம் காரணமாக உடைஞ்சிருந்தது. இப்போ அந்த உடைஞ்ச பாலத்தை இந்திய இராணுவம் வந்து சீரமைச்சு கொண்டிருக்கணும், அதாவது புது பாலம் கட்டி கொண்டிருக்கணும். அந்த காணொலி தான் இந்த க வரப்போகுது. மறக்காம வீடியோக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாதையில் தான் உள்ளே போக முடியும். மரத்தால் தான் இந்த ஒரு பா அதாவது ஒரு போயிட்டு வர்றதுக்காக ஒரு பாதை ஒன்று அமைச்சிருக்கணும் தற்காலிகமாக. பாருங்க, ஒரு பெரிய ஒரு இயந்திரத்தை வச்சு பாலம் போடுற வேலை நடந்து கொண்டிருக்கு. தூக்கி கொண்டிருக்க அதில் ஒரு அந்த தூ பாருங்க, இந்த அவ்வளோ பெரிய கேடரை வந்து இந்த மட்டத்துக்கு ரக்கு வினமினி அந்த மிஷினை வச்சு அடித்து இந்த முறை போடுற பாலம் வந்து கொஞ்சம் பெரிய பாலமாக தான் போடினு பாருங்க, அகலமாகவும். முதல்ல ஒரு குட்டி பாலமாக இருந்தது, இப்போ கொஞ்சம் பெரிய பாலமாக போடினா பாருங்க. இறக்க தொடங்கிட்டினா எவ்வளோ வேகமாக இறக்குதுண்டு பாருங்க.
தூக்குறதுக்கு கொழுவின பட்டி வந்து அறுந்துட்டு பாருங்க. அதுக்குள்ள எவ்வளோ வேகமாக உள்ள அனுப்பிட்டு பாருங்க இந்த கேடரை. பாலத்தின் ஒரு கேடர் மட்டுமே நாலு லட்சம் ரூபாய் பெறுமதியான கேடராம். அப்போ யோசிச்சு பாருங்க, இந்த பாலம் செய்கிறதுக்கு எவ்வளோ முடியுமாண்டு. இப்போ இதில் மட்டுமே வந்து ஒரு ஆறு ஏழு ஏழு கேடர் கிட்ட ரக்கி இருக்கணும். இனி பால வேலைகள் ஃபுல்லாக முடியும், எப்படியும் கோடிக்கணக்கில் முடியும்.
இருக்கிற நீங்கள் பரந்தன்.
நாங்கள் பெறந்தோம்.
அப்போ நெஞ்சால ஒரு அலுவலம் இல்லையா போகிறதுக்கு?
எங்களுக்கு ஏஜிஎஸ்ல அலுவல் இருந்தது. அப்போ வந்தோம்.
அப்போ நீங்கள் ஒரு நாள் தான் பயணிக்கங்கன்னா பாலம் போட இல்லாமல்
ஐயோ, நான் நிறைய நாள் அப்ப அங்க புதுக்குடியிருப்புக்கெல்லாம் போகணும், பாலம் இல்லாத பிரச்சனையில நிக்கிறோம் இங்க.
நிற்கிறீங்களா? என்னென்ன மாதிரியான
ஓ, இப்ப கண்டாவளையால சுத்தி அங்க சுத்தி தான் வந்து நாங்கள் வட்டக்கச்சி சுத்தி தான் பைக்கில் வந்துட்டு
இப்போ இதால் போகிறதும் அதால் போகிறதும் அவ்வளோ தூரங்கள் கூட,
அதால கூட நியாயமான தூரம்.
நியாயமான தூரம் தானே.
ஓ, எங்களுக்கு இது போட்டால் தான் ஈஸியாக இருக்கும்.
அப்போ இது போட்டால் தானே உங்களுக்கு ஈஸியாக பயணிக்கக்கூடிய மாதிரி ஈஸியாக. அப்போ இன்றைக்கு வந்த என்ன நோக்கம் என்ன?
இன்றைக்கு நாங்கள் ஜேஜியோட சைன் பண்ணுறது.
சரி வாங்க. அப்போ எல்லாரும் இதுக்கெல்லாம் பயணிச்சு கொண்டிருக்கிறேன்.
ஓ, எங்களுக்கு இதான் பிரதான பாதை, இதுதான் முக்கியமா, இதுதான் முக்கியமா வேணும் எல்லாத்துக்கும்.
ம் சரியா. அதான் எப்போ முடியும்னு நினைக்கிறீங்க?
அது தெரியல எங்களுக்கு.
அதானே.
எங்களுக்கு கட்டாயம் சீக்கிரத்தில் முடிச்சு தந்தா நல்ல. இப்போ நான் புதுக்குடியிருப்பு போக வேணும், ஆனால் திரும்பி வர பயமாக கிடக்குது.
ஆ
திரும்பி அந்த ரோட்டால போக இயலாது, ஆக்கள் இல்லை.
போகல, பாதுகாப்பு இல்லை, இரவு நேரங்களில் பயணம் செய்யலாம்.
ஓ, பாதுகாப்பு இல்லை. பா ஓ, அப்போ போய் திரும்பி வரையலாம்.
தெரியல.
அதுக்காக வந்து நான் இப்போ இதோட திரும்ப போகிறேன் நெஞ்சால.
ஆ சரி சரி, நன்றி அக்கா.
கேடரை இப்போ கட் பண்ணி கொண்டிருக்கணும்
ஒரு ஆர்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் தான் நிற்கிறாங்க பட்டுவாழை செய்கிறது. கேட்டு பக்கத்து பில்டிங் பக்கத்தில் நம்ம நாடா இன்ஜினியர்ஸ்.
சும்மா ஃபுல்லாக
பாருங்க. அதுக்குள்ள இப்படி வெட்டி போட்டு வண்டி.
இந்திய இராணுவம் வந்து மும்முரமாக வேலையை செஞ்சு கொண்டிருக்கணும்.
வந்து இந்திய ராணுவம் வந்து வருவாங்க இருக்குது. இப்போ இந்த நேற்று கொஞ்சம் இந்த வயல்வெளி வந்து இந்த தற்காலிக பாலத்தை போட்டிருக்கோம். இந்த மக்கள் இலகுவாக பயணிக்கிறதுக்காக மரங்களை வந்து இந்திய ராணுவத்தினர் போட்டு கொண்டிருக்கிறோம் பாருங்க. அம்மா வணக்கம். என்ன என்ன எல்லாம் பா பாட்டா எல்லாம் தூக்கிக்கொண்டு கையில் போயாச்சு? பயமா கிடாக்கு. ஒரு பயம் இல்லை, எல்லாம் படியாக தான் போட்டு கிடாக்கு. எங்கேருந்து வாரீங்க?
நாங்கள் ஏசிய
ஐடிஎஸ் போகிறீங்களா? அப்போ இதெல்லாம் உங்களை ஒவ்வொரு நாளும் வேலைக்கு போகிறீங்களா?
ஓ போய் வரோம். ஓ ஓ
அப்போ என்ன பாலம் போடாத சரியான கஷ்டம். உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்க.
ஓ ஆ ஓ பாலம் போட்டு தந்தா நல்லதா நீங்கள்?
உங்களோட நல்லதுதானே. அப்போ இப்போ இந்த இராணுவத்தினர் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கணும் உங்களுக்காக. எங்கள் இலங்கை இராணுவம் சேர்ந்து கூடிய சீக்கிரம் முடியும் என்ன?
ஓ ஓ எங்களுக்கு சந்தோஷம்தான்.
ம் இப்போ என்ன வேலைக்கு போய் வாரீங்க?
வேலைக்குள்ள நாங்கள் ஏசிஎஸ்க்கு பதிக்க போனாங்க.
ஆ என்ன இது பதிக்க போகிறீங்களா? அப்போ
ஓ பதிய போய் வரோம் திரும்பி.
அஞ்செல்லாம் ஏஜிஓஸ் எடுக்க இருக்கிற இடம் விட ஏஜிஓஸ் இருக்கிற இடம் புளியம்போக்கடை.
ஓ போய் வரோம். நான் புளியம்பொக்கணை.
அப்போ இங்கே பரந்தனில் இருக்கிறாக்கெல்லாம் மிஞ்சம் பெறணுமா?
ஓ ஓ ம் ஓ ஓ நடந்து தான் போயிட்டு.
அப்போ இப்போ பெரும்பாலான மக்கள் இப்போ இதுக்கெல்லாம் பயணிச்சு கொண்டு போயிடலாம்.
இப்போ போக்குவரத்துக்கு எதால போகிற நீங்கள்?
நடந்து
அப்போ
இப்போ பஸ்
இல்லை பஸ் வெளில போகிறேன்னா பஸ் வந்து நிற்குது,
ஓ நாங்கள் பிறந்தாலும் போய் தானே அதால போகிறோம்.
அதால் வேறு ஒன்று. வேலைக்கு பாலம் முடிஞ்சால் நல்ல
இல்லை ஹெல்மெட்டோட போகிறீங்களா?
ம் ஓ நல்லா
பைக்குகள் எல்லாம் அங்கே கொண்டு விட்டு நீங்கள்
நாங்கள் நட நாங்களே நடந்து வந்தோம்.
அங்கே நடந்தா போனீங்க?
அப்போ எப்போ முடியும் முடியும்னு இருக்க பார்த்துட்டு போகிறீங்க போல என்ன?
ஓ ஓ இதே சைடில் வந்து பார்ப்போம்.
ம் ம் சரி சரி, நன்றியா.
ம் சரி சரி நன்றி.
பாலம் இல்லாதால பாருங்க இவ்வளோ மக்கள் கஷ்டப்படுகின வந்து. ஆர்மி, இந்தியன் ஆர்மி வந்து இப்போ தற்காலிகமாக ஒரு பாதை ஒன்று விட்டதால தான் போயிட்டு வரணும். இல்லை போகிறதுக்கு பாதையும் இருக்காது.
அது அப்புறம் அது வந்து ஸ்லிப்பர் கட்ட பாலம்ன்றது இது கண்டாவளை அந்த ஏன்னா அது ஸ்லிப்பர் கட்ட பாலம்ன்றது.
ஓ அது
ம் சரி ஐயா, இப்போ எங்கே போகிறீங்க?
நாங்கள் வயலுக்கு போகிறோம்.
ஆ
வட்டக்கச்சி சுற்றி வாரோம்.
என்ன எல்லாரும் சுற்றி நிற்க பார்க்க பயமாக இருக்கா? சரி ஐயா, ஓகே.
இந்த ஜாக்கில் தான் கதைகள் எடுக்கலாம்.
ஆ
இந்த இது இப்போ என்ன
நாங்கள் வர போக்கணும் வயல்.
என்னடா அப்படி கோபம்?
புளியம் போக்கணும் தான். அப்போ இதுக்கெல்லாம் வயலுக்கு இப்போ போகிறனாலும் நீங்கள் இதெல்லாம் போகணும், பயணிக்கணும்.
இதெல்லாம் முந்தி வரோம்.
இல்ல, நாங்கள் வட்டக்கச்சியில வந்தாங்க, இதையும் பார்த்துட்டு போவோம்.
இப்போ வட்டக்கச்சி சுற்றி வாரோம்.
அது என்ன மாதிரி பாதைகளுக்கு உங்களோட போக்குவரத்துக்கு?
அது பிரச்சனை இல்லை. அது இப்போ இதால் வாராண்டா நாங்கள் பன்னெண்டு கிலோமீட்டரில் வயலுக்கு போடுவோம்.
ஆ
இப்போ நாங்கள் சுற்றி வர ஒரு நாலு கிலோமீட்டர் கூட சுற்றுவோம்.
கூட சுத்தம். அப்போ இப்படி இந்த பாலத்துக்கு இப்படி ஒரு நிலைமை வருமானு எதிர்பார்த்தீங்களா?
எதிர்பார்க்க
அதுதானே.
ஆ இல்லைன்னு.
ஆ
சரிங்க.
அது முதலே இந்த பாலம் கீழே அந்த இது போட்டிருந்தவங்க தடை.
ஓ
ஓ அது போட்டிருந்தது. அப்போ அதுக்கு தான் போட்டுறான்னு நாங்கள் நினச்சது. ஆனால் வந்து கடும் வெள்ளம்.
இல்லையா போச்சு.
இந்த முறை மழை அப்படித்தான்.
அப்போ கொஞ்சம் வயல் நிலங்கள் வயல் நிலங்கள் என்ன மாதிரி?
ஆ வயல்கள் மோவி பாஞ்சது இப்போ ஓரளவு நிமிர்ந்து நிற்குதாங்க.
ஆ சரி சார்.
பிரச்சனை.
இது எங்க நாங்கள் ஆட்டோவில் வந்தோம்.
ஆம்புலன்ஸ் எல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க, ஏதாச்சும் ஆபத்துகள் நடந்தால் கொண்டு போகிறதுக்கு. மாவட்ட பொது வைத்தியசாலை கிளிநொச்சி. பாருங்க, அந்த புதுசாக அமைக்கிறதுக்காக பாலத்தை கொண்டு வந்து வச்சிருக்கிற சாமான்கள் இதெல்லாம் இந்தியாவிலேருந்து கொண்டு வரப்பட்ட பாலம் பாலம் கட்டுறதுக்கான வந்து வித்தியாசமான முறையில் கட்ட போயிடும். அதாவது இந்த உடைஞ்ச இடத்துல கட்டாமல் இங்கேயே வச்சு எல்லாம் செட் பண்ணிவிட்டு அங்கே அப்படி தள்ளி விட போயிடணும், தள்ளி அங்கால ஃபிட் பண்ண போயிடணும் அந்த பாலத்தை. அதுக்காக தான் இந்த ரோல் எல்லாம் ரோலர் எல்லாம் வச்சிருக்கணும் பாருங்க. இதுக்கு மேலே எல்லாம் வச்சு பூட்டிட்டு அப்படியே தள்ளி கொண்டு போயிடணும் அங்கே வரைக்கும் பாலத்தை. அதால் அந்த பாலத்தை அதுக்கு இறங்கி ரெண்டு வேலை செய்ய தேவையில்லை. இதில் இந்த வழி எல்லா வேலையும் செஞ்சுட்டு அங்கே கொண்டு அப்படியே ஃபிக்ஸ் பண்ணுறதானே வேண்டிய வேலை. சரி, இந்த பாலம் செய்கிறவங்களுக்கு காணொலியில் காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்காண்டு. இங்கே ட்ரோன் ஒன்று கொண்டு போயினோம், பறக்க விட போயினோம் போல். அண்ணா கவனமாக வாங்க.
இந்த இதில் இந்த இருக்கு நில்லுங்க.
எவ்வளவு அல்லல் படுகிறார்கள் அப்படியா? எவ்வளவு அல்லல் படுகிறார்கள் வீடியோ எடுக்கிறாங்க.
அந்த ட்ரோனை பறக்க விட போயினோம். எதுக்காக பறக்க விட போயினோன்னு தெரியல. சரி பார்ப்போம். அது பின்னால் கயிறெல்லாம் கட்டினோம் அதுக்கு கீழே.
அதானே போனதுக்குள்ள கயிறு கடிக்கணும் தானே
ம் ஒருவேளை அங்கால கொண்டு போய் கொடுக்க போயினோமா?
கைத்திய.
ஓம் போல தெரியல. பார்ப்போம் என்ன செய்ய போயினா வண்டி.
ஓ அப்படிதான் அப்படிதான். அப்போ நவீன கருவிகள் எல்லாம் வச்சு தான் வேலையில் வந்து நடக்குது என்ன.
ம் சரி பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன செய்ய போயினா வண்டி.
ட்ரோனை வந்து ஆப்ரேட் பண்ண சொல்லிட்டேன். இப்போ வந்து ஆட்கள் எல்லாரையும் சுறுசுறுப்பாக வர சொல்லியாச்சு. ஏதோ முக்கியமான வேலை செய்ய போயிடும் போடாது. இப்போ எல்லா இந்திய இராணுவ இராணுவத்தினரும் வந்து ஒரே இடத்துல வந்து குமிக்கணும். நான் நினைக்கிறேன் எல்லாம் இப்போ ரெடி ஆகிட்டுது. பாலம் போட்டுறதுக்கான வேலைகள் வந்து இப்போ ஆல்ரெடி ஆரம்பிக்க போயிடும் போடாது. அதுக்கான அந்த வேலைக்கான முக்கிய அறிவித்தல்களை வந்து இந்த இடத்துல செஞ்சு கொண்டிருக்கிறோம்.
இப்போ ஒவ்வொரு ஒரு வேலைக்கும் ஒரு ஒரு பிரித்து பிரித்து கொடுத்து கொண்டிருக்கணும் பாருங்க.
இப்போ பெரும்பாலான ஆட்கள் தமிழ் கதைக்கணும். ஆனால் அந்த கமாண்டர் வந்து ஹிந்தி கதைக்கிற கூடாது.
இங்கே இருக்க ஆட்கள் எல்லாம் தமிழ் வைக்கணும், கொமாண்டர் மட்டும் ஹிந்தியில் விதைக்கிறார். வேலையில் கொஞ்சம் மும்முரமாக நடந்து கொண்டிருக்கு பாருங்க. ட்ரோனை பறக்க விட போயினா நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
पास पास हो சார். சார் அங்கே தான் வரும். நீங்கள் கட்டிக்கணும் அது. ஓகே சார். சார் எங்களோட और पाँव का नीचे जो जगह है वहीं पे आएगा ना सर? और हाँ सर, लेकिन लैंड नहीं होगा, वो ऊपर ही रहेगा, आपको उसको खोल लेना पड़ेगा वो। Okay sir, okay sir, sir.
ட்ரோனை விடுறதுக்கான அதுக்கான ஏற்பாடுகள்லாம் செய்து சொல்ல போயினோம். அவர் தான் அதை ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறார். வந்து
பக்கமாக போகுது பார்த்தீங்கன்னா என்ன ஹாப்பி பாருங்க. கயிறு கட்டியிருக்கு. என்னென்னா தவறு இல்லாமல் எங்கேயா விழுந்தாலும் அந்த எடுக்கிறதுக்கான கயிறுகளை கட்டி தான் அந்த டோனை பறக்க விட்டுருக்கணும். பின்னுக்கு பாருங்க, பெரிய டோன் ஒன்று பறக்குது. அந்த இந்திய இராணுவம் பார்த்துட்டு புழுதி அடிச்சுன்னா போதுங்க.
இங்கே இருந்தாங்களும் அந்த கயிறை பாஸ் பண்ணி நம்ம அந்த ட்ரோன் வழியாக.
சரி, கையில கலட்டி விட்டுச்சுன்னா பார்ப்போம் என்ன தொடர்ந்து என்ன விஷயம் நடக்குதுன்னு பார்ப்போமா.
மழையும் பெய்ய தொடங்கிட்டு
மீண்டும் மழை பெய்து இந்த வேலை எல்லாத்தையும் குழப்ப போல
சரியான காற்று அடிக்கிறதுனால பாருங்க, அந்த ட்ரோன் வந்து ஆடி ஆடுபட்டு கொண்டிருக்க ஒரு கண்ட்ரோல் இல்லாத மாதிரி பாருங்க.
எப்படி புளி அடிக்கிறாங்க.
அப்படியே கொஞ்சம் எங்காவது கட்டிட்டு நம்ம டைட்டாக இது பண்ணிடுவோம். கொஞ்சம் எங்காவது தருவாய்க்கு பண்ணிடுவோம்.
ட்ரோனை எல்லாம் வச்சுட்டாங்க. இனி அந்த
அனுப்பின கயிறை வச்சு அளவு பார்த்து கொண்டிருக்கணும் பாருங்க. நேர் நேர் பார்த்து கொண்டிருக்கணும் போல. விவசாய நிலம் இருக்குது பாருங்க. ஒரு அண்ணா வந்து உரம் மூட்டை கொண்டு போறார் பாருங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பாதையால் நடந்து கொண்டு போறார். பார்த்து போங்க, வளர்க்குது.
அது எப்போ கட்டல நாளைக்கு அடை அடை மறைச்சா தான் பிடிக்கணும். நீர்கள் எல்லாம்
வந்து இலங்கை இராணுவம் வந்து துப்புரவு பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கு பாருங்க.
எல்லாம் கட்டுமான பொருட்கள் பாருங்க, பாலம் கட்டுறதுக்கான கட்டுமான பொருட்கள். ஆ வீடியோ எடுக்கல நீ பாருங்க கட்டுமான பொருட்கள் எல்லாம். அதோட இதுதான் ஜாயின் பண்ணுறது பாருங்க, இந்த பாலத்தை ஜாயின் பண்ணுறதுக்கான நட்டுகள் எல்லாம் இருக்குது பாருங்க. பாருங்க, தூக்கி கொண்டு போய் நான் ஒரு பாலத்தின் ஒரு பாகத்தை இங்கே வந்து பாருங்க. இந்திய இராணுவம் மும்முரமாக வேலை செஞ்சு கொண்டிருக்கணும். இப்போ தான் வேலையில எல்லாம் சூடு பிடிக்குது பாருங்க.
हाँ, उसमें से छह बंदा बाहर आ जाओ। छह छह बाहर निकलो, निकलो, छह, वन टू थ्री फोर, आ जाओ आ जाओ।
பாலத்தின் பகுதிகள் எல்லாம் தூக்கி கொண்டு இப்போ அங்கே கொண்டு போய் பொருத்த போய் நாம் வந்து அந்த பாலத்தின் பகுதிகளை தூக்கி கொண்டு போய் போய் நான் பாருங்க கையாலேயே
வேணாடா வேணாடா, நீங்க பண்ணுங்கடாப்பா.
தூக்க போய் நான் பாருங்க. பாருங்க, அதை தூக்குற விதமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. கையை கையால் அந்த பிடிச்சி தூக்கையில் ரெண்டு அந்த கையுக்கு நடுவில் வச்சு அப்படியே ஏந்தி கொண்டு போயினா.
சொல்லி தெரியா கூட ஏப்ரல் வேலை இல்லை. இந்த முக்கியமான பிரச்சனைன்னு சொல்லி சொன்னா நான் போட்டு எதுவுமே போட முடியல.
இதில் முக்கியமான பிரச்சனை என்னென்னா போட்டு ஒன்றும் போட இல்லை. அதால் வந்து ஆட்கள் வந்து திரும்பி திரும்பி போய் கொண்டிருக்கணும் பாருங்க.